சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம மீனா வந்து எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துனே இருக்கிற டைமில் வந்து இங்கே ரவி வந்து எப்போவுமே உங்கள் சமையல் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு கட்டத்தில் வேறு லெவலில் இருக்குது, நான் வாயிலேயே சொல்லின்னு இருக்கிறேன். அதால் உள்ளே போயிட்டு பீரோ திறந்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு வந்து மச்சனை வந்து அன்னைக்கு கொடுத்த உடனே இங்கே மனோஜுக்கா அப்பா ஏற்கனவே இந்த வீட்டில் இவ ரொம்ப நல்ல பேர் வேறு எடுத்துன்னு இருக்கிறா, இன்னும் மீனாக்கு வேறு இன்னும் புகழாடமா, ஐயோ இவளும் என் பொண்டாட்டியும் இருக்கிறா பார், ஏதாவது சமையலினா எப்போ பாரு பியூட்டிஷியன் வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குதுன்னே போயிடுறா. இந்த வீட்டில் மட்டும் முத்தும் மீனாவும் எப்படி தான் கொடி கட்டி பறக்கிறாங்கன்னே தெரியல. நம்முதான் அந்த இடத்துலையா மீனா சிரிக்கும். நான் என்ன பண்ணேன், என் குடும்பத்து மேலே நான் ரொம்ப அன்பு வச்சுன்னு இருக்கிற வச்சு நான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன், இதுதான் என்னோடய வேலை, இதுக்கெல்லாம் எனக்கு வேண்டாம். நம்மோது அதெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் இந்த காசு வாங்கியே ஆகணும், நானும் ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு ஏதாவது ப்ரெசன்ட் பண்ணி கொடுக்கலான்ட்டு பார்க்குறேன், ஆனால் இன்றைக்கியோட சமையல் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்ட்டு அப்படியே மீனாக்கு சரியான புகழ்.